ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி ஆண்டவருடைய தோற்ற மாற்ற விழா அல்லது உருமாற்ற விழாவை திருச்சபை கொண்டாடுகிறது. விவிலியத்திலே காணப்படுகின்ற ஒரு நிகழ்வு. 3 தனிப்பட்ட திருத்தூதர்களை முக்கியமானவர்கள் அழைத்து கொண்டு மலைக்கு, தபோர் மலைக்கு செல்கிறார். அங்கே இயேசு ஒளியாக தன்னுடைய தெய்வீக இயல்பை அவர்களுக்கு காண்பிக்கின்றார். மோசே, எலியா அவர்களும் உடன் இருக்கிறார்கள். கடவுளுடைய குரல் மேகத்திலிருந்து கேட்கிறது, இவர் என் மகன், இவருக்கு செவிசாயுங்கள். எனவே இந்த விழா இயேசுவினுடைய தெய்வீக இயல்பிலே பங்கு பெற அழைப்பு. அவர் தன்னை காண்பிக்கிறார். மனிதனானவர் தாம் இறைவன் என்பதை அந்த சீடர்களுக்கு காண்பித்து, இது பாடுகளிலே தான் போய் முடிவடையும் என்பதையும் அவர் மலையிலிருந்து கீழே இறங்கி வருகிற பொழுது வெளிப்படுத்துவார். இயேசுவுக்கு செவிசாய்த்தால் இயேசுவின் பாடுகள் வழியாக நாம் மீட்பு பெற முடியும். இந்த தெய்வீக இயல்பிலே பங்கு பெற நமக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு நாள் விண்ணகத்திலே முகமுகமாய் கடவுளை சந்திக்கின்ற பொழுது இந்த தெய்வீக இயல்பை நாம் புரிந்து கொள்வோம். இதிலே நாமும் பங்கு பெறுவோம். அது நமக்கு இலக்கு. அந்த இலக்கு தெளிவாக இருந்தால் இந்த உலக போராட்டத்திலிருந்து, பாவத்திலிருந்து மீண்டு எழுந்து வந்து வெற்றி பெற்று அந்த உன்னதத்திலே பங்கு பெறுவோம். அதை இந்த விழா நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக.